இந்திய அரசியல்ல வெற்றிகளை கண்ட அதே அளவுக்கு ஈடா எதிர்ப்புகளையும் துரோகங்களையும் அவதூறுகளையும் பழி சொற்களையும் எதிர்கொண்டவர் கலைஞர். டெபாசிட்டே வாங்க வக்கில்லாத சீமான்ல தொடங்கி மூணு முறை இந்திய பிரதமரான modi வரைக்கும் யாருக்கும் கலைஞரை திட்டாம அவதூறு பரப்பாம விடியாது, அரசியல் செய்ய முடியாது. இத்தனைக்கும் அந்த கலைஞர் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சரா இருந்தது பனிரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. அவர் இறந்து இப்ப ஆறு வருஷம் ஆச்சு. கலைஞரை அவர் சார்ந்த சாதியை சொல்லி ஏகப்பட்ட மீம்கள், வசவுகள் இணையம் முழுக்க எப்போதும் எதிரிகளால பரப்பப்படும். சமீபத்துல குறிப்பிட்ட ஒரு ஜாதி பேரை சொல்லி கலைஞரை அவமானப்படுத்தினாங்க. அவங்களுக்கு பதிலுக்கு கலைஞர் என்ன செஞ்சார் தெரியுமா? ஒட்டுமொத்த இந்தியாவும் சாதி பெயர்களை பெருமையா போட்டுக்கிட்டு சாதி மதம் இனம்னு பெருமை பேசிக்கிட்டு இருந்தப்ப பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ன்ற குரலை திராவிட இயக்கத்தின் சமூக நீதி குரலா மாத்தி அந்த வள்ளுவருக்கு நூத்தி முப்பத்தி மூணு அடிக்கு வானம் தொடர சிலை வச்சாரு. பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர், பட்டியலின மக்கள், பழங்குடியின மக்கள், சிறுபான்மை சமுதாயத்தினர்னு எல்லோரும் பயன்பெற அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு கிடைக்க வழி செஞ்சாரு. பீகார்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கொண்டு வரப்பட்ட அறுபத்தைந்து சதவீத இடஒதுக்கீட்டை அந்த மாநில உயர்நீதிமன்றம் தடை செஞ்சிருக்கு. ஆனா கலைஞர் கொண்டு வந்த அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு பல வருடங்களா தமிழ்நாட்டுல அமல்ல இருக்கு. பிற்படுத்தப்பட்டோருக்கு இடஒதுக்கீட்டை இருபத்தஞ்சு சதவீதத்திலிருந்து முப்பத்தி ஒரு சதவீதமா அதிகரிச்சாரு. பட்டியல் சாதியினருக்கான இடஒதுக்கீட்டை பதினாறு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதமா உயர்த்தினாரு. அதுலயும் அருந்ததியர் சமுதாயத்துக்கு உரிய அளவு ஒதுக்கீடு கிடைக்கணும்னு மூணு சதவீத உள் ஒதுக்கீடு வழங்கினாரு. அதை தான் சமீபத்துல உச்சநீதிமன்றம் உறுதி செஞ்சிருக்கு. சிறுபான்மையினரான முஸ்லிம்களுக்கு மூணு புள்ளி ஐந்து சதவீத தனி இடஒதுக்கீடு கொடுத்தாரு. தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லாம முன்னாள் பிரதமர் வி பி சிங் ஆட்சி காலத்துல மண்டல் கமிஷன் பரிந்துரைப்படி இந்தியாவில் வாழும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினருக்கு இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்துவதற்கு கலைஞர் தான் முக்கியமான காரணமா இருந்தார். இந்தியாவிலேயே முதல் முறையா சாதி மறுப்பு திருமணம் செஞ்சுக்கிட்டவங்களுக்கு நிதியுதவி கொடுத்தவர் கலைஞர் தான். கலைஞர் தான் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம்னு சட்டம் கொண்டு வந்தாரு. எல்லா சாதியினரும் ஒன்னா வாழும் சமத்துவ புறங்கள் கட்டினாரு. ஆதி திராவிடர் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையை உருவாக்குனாரு. ஆதி திராவிடர்களுக்கு இலவச வீடு மற்றும் வீட்டு வசதி வாரியம் அமைச்சாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு கலைஞர் தமிழ்நாட்டின் முதலமைச்சரா பொறுப்பேற்றாரு. அப்பதான் முதல் முதலா பிராமணர் இல்லாத அமைச்சரவை தமிழ்நாட்டுல உருவானுச்சு. இந்தியாவிலேயே முதல் முறையா குடிசை மாற்று வாரியம் அமைச்சாரு. ரேஷன் கடைகள் மூலம் மக்களுக்கு அரிசி வழங்கும் பொது விநியோக முறையை இந்தியாவிலேயே முதலில் செயல்படுத்தியது கலைஞர் தான். பேருந்து போக்குவரத்தை அரசுடைமையாக்கி இந்தியாவிலேயே குறைந்த செலவில் சிறந்த போக்குவரத்து வசதியை ஏற்படுத்தியதும் கலைஞர் தான். இந்த திட்டங்களை கலைஞர் தமிழ்நாட்டுல கொண்டு வந்த பின்னாடி தான் ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே விரிவுபடுத்தப்பட்டுச்சு. கலைஞரை மருத்துவம் படிச்ச அதிமுக முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் தள்ளுவண்டின்னு சட்டசபையில சொன்னாரு. அதை முதலமைச்சரா இருந்த ஜெயலலிதா ரசிச்சாங்க. உங்கள் கல்லறையில் என்ன எழுத வேண்டும்னு கேட்டதுக்கு ஓய்வில்லாமல் உழைத்தவன் இங்கே ஓய்வு கொள்கிறான்னு எழுத சொன்னாரு கலைஞர். ராஜாஜி ஆட்சியில இந்தி திணிப்பு நடந்தப்ப வாருங்கள் எல்லோரும் போருக்கு சென்றிடுவோம், வந்திருக்கும் இந்தி பேயை விரட்டி திருப்பிடுவோம்னு கலைஞர் கோஷம் போட்டப்ப அவருக்கு வயசு பதினஞ்சு தான். சுமார் எண்பது வருஷம் கழிச்சு தொண்ணூத்தி நாலு வயசுல அவர் சாகும் போதும் எம்எல்ஏவா மக்கள் பணி செஞ்சுக்கிட்டு தான் இருந்தாரு. நின்ற தேர்தல்களிலெல்லாம் வென்றவர் கலைஞர். பதிமூணு தேர்தல் களங்களிலும் தோல்வியை சந்திக்காமல் தொடர்ந்து வெற்றி பெற்ற ஒரே தலைவர் கலைஞர் தான். பதிமூணு முறை தொடர்ந்து ஜெயிக்கணும்னா அந்த வெற்றி எந்த கடையிலையும் கிடைக்காது, மக்கள் ஓட்டு போட்டு கிடைக்கணும். அந்த வரலாறெல்லாம் கவுன்சிலர் கூட ஆக வக்கில்லாதவங்களுக்கு நிச்சயம் தெரியாது. கலைஞர் திருவாரூரிலிருந்து திருட்டு ரயில் ஏறி வந்தார்னு அதிமுக முன்னாள் அமைச்சர் வளர்மதி சட்டசபையிலேயே சொன்னாங்க. அதையே தான் சீமானும் அவர் கட்சியை சேர்ந்தவர்களும் இப்ப வரைக்கும் அரசியல் மேடைகள்ல சொல்றாங்க. தீவிர அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே இருபத்தைந்து படங்களுக்கு கதை வசனம் எழுதின லட்சாதிபதி கலைஞர். அவர் கை காசை கட்சி வளர்க்க கொடுத்ததாதான் வரலாறு. அது கூல கும்பிடு போட்டுக்கிட்டு வயிறு வளர்த்தவங்களுக்கு நிச்சயம் தெரியாது. கிராமப்புற ஏழை பெண்களுக்கு திருமண உதவித்தொகை கொடுத்தாரு. அந்த உதவித்தொகையை பெற பத்தாம் வகுப்பு வரை படித்திருக்க வேண்டும்னு சட்டம் கொண்டு வந்தாரு. அதற்காகவே பல பெற்றோர் தங்கள் பெண் பிள்ளைகளை படிக்க வச்சாங்க. அரசு பணிகளில் பெண்களுக்கு முப்பது சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்கும் ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். அதை செய்தவர் முதலமைச்சராக இருந்த கலைஞர். உள்ளாட்சி அமைப்புகளில் பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு தந்தவர் கலைஞர். பெண்களுக்கு சொத்துரிமை, திருநங்கையர்களுக்கான அங்கீகாரம், அவங்களுக்கான மரியாதை, மாற்றுத்திறனாளிகளுக்கான திட்டங்கள், பிச்சைக்காரர்கள் தொழு நோயாளர்களுக்கு மறுவாழ்வு, கைரிக்ஷா ஒழிப்பு, விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம், அனைத்து கிராமங்களிலும் ஆரம்ப சுகாதார நிலையம், மாவட்டந்தோறும் மருத்துவக் கல்லூரிகள், இலவச உயர்கல்வி, மாவட்டந்தோறும் தொழிற்பேட்டைகள், தகவல் தொழில்நுட்ப கொள்கை, மாணவர்களுக்கு இலவச பேருந்து பயண அட்டைன்னு தமிழ்நாட்டுல மனுஷனா பிறந்திருந்தா கலைஞரின் ஏதாவது ஒரு திட்டத்தால அவங்க நிச்சயம் பயனடைஞ்சிருப்பாங்க. இந்திரா காந்தி நெருக்கடி நிலையை கொண்டு வந்தப்ப அதை மிக தீவிரமா எதிர்த்த இந்திய தலைவர் கலைஞர். அந்த எதிர்ப்புக்கு பரிசாதான் தன் ஆட்சியையே அவர் இழந்தார். அப்ப திமுக மீது கடும் அடக்குமுறை கட்டவிழ்க்கப்பட்டுச்சு. முரசொலி மாறன், துரைமுருகன், ஆற்காடு வீராசாமின்னு பல திமுக தலைவர்கள் கைது செஞ்சு சிறையில் அடைக்கப்பட்டாங்க. காவல்துறை அத்துமீறல்ல முன்னாள் அமைச்சர் ஆற்காடு வீராசாமி தன்னோட செவி திறனையை இழந்தாரு. கலைஞர் வீட்டுக்குள் புகுந்த காவல்துறை கலைஞரோட மொத்த குடும்பத்தையும் அவமானப்படுத்துச்சு. அது வரைக்கும் நேரடி அரசியல நுழையாத திமுக தலைவர் மு க ஸ்டாலினை கைது செஞ்சு சிறையில் அடைச்சாங்க. சிறையில காவலர்களால அவர் கடுமையா தாக்கப்பட்டாரு. உடன் கைது செய்யப்பட்ட மேயர் சிட்டிபாபு போலீஸ் தாக்குதல்ல தன் உயிரையே விட்டாரு. ஒட்டுமொத்த இந்தியாவும் இன்னைக்கு சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பில்லாத நாடா மாறிடுச்சு. இந்து முஸ்லிம் கலவரங்கள் இந்தியா முழுக்க சகஜமாயிடுச்சு. அந்த மதவெறிய தமிழ்நாட்டுக்குள்ள நுழையாம பாத்துக்கிட்டவர் கலைஞர் தான். பல மாநில மொழிகளை இந்தி நுழைஞ்சு அழிச்சிட்ட நிலையில தமிழ்நாட்டுக்குள்ள நுழைய முடியாம இந்தி இன்னைக்கும் வாசல்ல முட்டிக்கிட்டே இருக்கு. தமிழ்நாட்டை இந்தி திணிப்பு இல்லாத மாநிலமாக்கியவர் கலைஞர் தான். அதுக்காக கள்ளக்குடியில ரயில் தண்டவாளத்துல தன் தலையையே வச்சாரு. ரயில் ஏறி என் எலும்பு உடைஞ்சாலும் அந்த சத்தம் டெல்லிக்கு கேட்கட்டும்னு சொன்னாரு. ஈழத்தை வச்சு பொறுக்கி திங்கிறவங்களுக்கு தெரியாது கலைஞர் தன்னோட ஈழ ஆதரவுக்காக ஆட்சியையே இழந்தவர்னு. இலங்கையில இருந்து இந்திய ராணுவம் திரும்பி வந்தப்ப அவங்கள வரவேற்காம புறக்கணிச்சாரு. தமிழ் தேசியம் அமைக்க போறோம்னு செங்கல் செங்கலா கலைஞர் கட்டிய தமிழ்நாட்டிலேயே மேடை போட்டு மைக் பிடிச்சு பேசுவாங்க.
தமிழை தமிழ்நாட்டுல ஆட்சி மொழியாக்குனவர் கலைஞர் தான். தமிழுக்கு செந்தமிழ் அந்தஸ்து வாங்கி கொடுத்தவர் கலைஞர் தான். தமிழ்நாட்டுக்கு தனி கொடி வடிவமைச்சவர் கலைஞர். தமிழ்நாட்டுக்கு தனி வாழ்த்து பாடல் முறையை அறிமுகப்படுத்தியவர் கலைஞர். தமிழனுக்கு தனி ஆண்டு தேவைன்னு திருவள்ளுவர் பெயர்ல தொடர் ஆண்டு ஒன்றினை பின்பற்ற திருவள்ளுவர் பிறந்த கிமு முப்பத்தி ஒன்னை கணக்கிட்டு தமிழருக்கென்று தனி ஆண்டு முறையை சட்டமாக்கியவர் கலைஞர். கலைஞர் எதிர்ப்பையே தங்களோட முழு நேர அரசியலா வச்சிருந்த எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் கூட கலைஞர் கொண்டு வந்த திட்டங்களை தான் விரிவுபடுத்தினாங்க. அம்மா குடிநீர், அம்மா மினி பஸ், அம்மா உப்புன்னு எங்கும் அம்மா எதிலும் அம்மான்னு முதலமைச்சரா இருந்து ஊழல் வழக்குன்னு சிறை சென்ற முதலமைச்சர் இருந்த தமிழ்நாட்டுல அரசின் திட்டங்களுக்கெல்லாம் ராமாமிர்தம் அம்மையார், முத்துலட்சுமி ரெட்டி, அண்ணா, பெரியார்னு தமிழ்நாட்டுக்கு உழைத்த தலைவர்கள் பெயரை வச்சவர் கலைஞர். கச்சத்தீவை கலைஞரா தார வார்த்தாரு. ஒரு நாட்டுக்கு சொந்தமான நிலப்பகுதியை இன்னொரு நாட்டுக்கு ஒரு மாநில முதலமைச்சர் எப்படி எழுதி கொடுக்க முடியும்? ஐபிஎஸ் படிச்சும் இது தெரியலனா அது யாரோட பிரச்சனை? தமிழ்நாடு அரசுகிட்டையும் தமிழ்நாடு முதலமைச்சரா இருந்த கலைஞர்கிட்டையும் கலந்து ஆலோசிக்காம இருபத்தி எட்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு அன்னைக்கு இந்திரா காந்தி கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்தாங்க. கச்சத்தீவு கைமாற்றம் குறித்து பேச்சுவார்த்தை நடந்தப்பயே கச்சத்தீவு தமிழ்நாட்டுக்கே சொந்தம், அதை இலங்கைக்கு தரக்கூடாதுன்னு கலைஞர் அறிக்கை விட்டாரு. பிரதமர் இந்திரா காந்தியை நேரில் சந்திச்சும் கச்சத்தீவை தரக்கூடாதுன்னு சொன்னாரு. கச்சத்தீவின் மீது இலங்கை அரசுக்கு எந்த உரிமையும் கிடையாது, அது இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் சொந்தமான பகுதின்னு வரலாற்று பூர்வ ஆதாரங்களோட கலைஞர் இந்திய பிரதமருக்கு கடிதம் எழுதினாரு. அதையும் மீறி ஒப்பந்தம் டெல்லியில கையெழுத்தாக ஒப்பந்தம் கையெழுத்தான அடுத்த நாளே அனைத்து கட்சி தலைவர்கள் கூட்டத்தை சென்னை கோட்டையில முதலமைச்சர் கலைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஜூன் இருபத்தி ஒன்பது அன்னைக்கு கூட்டினாரு. கச்சத்தீவு தீர்மானத்திற்கு இந்திய நாடாளுமன்றத்திலும் கடும் எதிர்ப்புகளை தெரிவிச்சாங்க திமுக உறுப்பினர்கள். ஒன்றிய அரசின் கச்சத்தீவு தானத்தை கண்டிச்சு தமிழ்நாடு முழுவதும் திமுக சார்பில் கண்டன கூட்டங்கள் நடத்தப்பட்டன. அதுல முதலமைச்சர் கலைஞர் தஞ்சை மற்றும் பாபநாசம்னு ரெண்டு நகரங்கள் நடந்த கண்டன கூட்டங்கள்ல கலந்துகிட்டு பேசினாரு. ஊரெல்லாம் டாஸ்மாக் கடைகளை திறந்து தமிழ்நாட்டுல மது ஆறாவோட காரணமா இருந்தது யாரு? இப்ப அரசே நடத்துற அரசு மதுபான கடையான டாஸ்மாக் உருவாக்கப்பட்டது எம்ஜிஆர் முதலமைச்சரா இருந்தப்பதான். என் இறுதி மூச்சு இருக்கும் வரை மதுவிலக்கு கொள்கையை நான் நிறைவேற்றுவேன் என என்னை பெற்ற அன்னை மீது உறுதி எடுத்துக் கொள்கிறேன்னு சொன்ன அன்றைய முதலமைச்சர் எம்ஜிஆர் ஒன்னு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னு அன்னைக்கு மதுவிலக்கை திரும்ப பெற்று தமிழ்நாட்டில் சாராயம் மற்றும் கள்ளு கடைகளை மீண்டும் திறந்தாரு. கடைகளை மட்டும் திறக்காம வெளிநாட்டு மதுபானங்கள் உற்பத்தி செய்கிற தொழிற்சாலைகள் அமைக்க நான்கு தனி நபர்களுக்கும் கூட்டுறவுத்துறை நிறுவனத்திற்கும் அனுமதி அளிச்சாரு. எம்ஜிஆர் வழி ஆட்சிக்கு வந்த ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி மூணுல மறைவான இடங்கள்ல ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருந்த தனியார் மதுபான கடைகளை அரசே ஏற்று நடத்தும்னு உத்தரவு போட்டாங்க. மது கடைகள் அரசு வசம் வந்த பிறகுதான் பள்ளிகளுக்கு பக்கத்துல, குடியிருப்புகளுக்கு அருகே, கோவிலுக்கு போகும் வழிகள்லன்னு டாஸ்மாக் கடைகள் தமிழ்நாட்டுல சகஜமானுச்சு. ஒவ்வொரு வருஷமும் கலைஞர் பிறந்த நாள் வந்துட்டா ஃபாதர் ஆஃப் கரப்ஷன் ஹேஷ்டேக தூக்கிட்டு ஒரு கும்பல் வந்துடும். இந்திய வரலாற்றுல ஊழல் செஞ்சு அது நிரூபிக்கப்பட்டு ரெண்டு முறை பதவியை இழந்த ஒரே முதலமைச்சர் ஜெயலலிதா தான். மூச்சு விடாம முப்பது நிமிஷம் பேசுறதுக்கு மோடியின் இமாலய ஊழல்கள் லிஸ்ட் நம்ம பிளேலிஸ்ட்லயே ரொம்ப நாளா இருக்கு. சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம் இதை சாதிக்க தான் நீதி கட்சியும் பெரியாரும் அண்ணாவும் மாபெரும் கனவுகளை கண்டாங்க. அதை ஐந்து முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்து நடைமுறைப்படுத்தினவர் கலைஞர். நம்ம தாத்தாக்கள் இடுப்புலையும் கக்கத்திலையும் துண்டை வச்சிருக்க அண்ணா கலைஞர் காலத்துலதான் அந்த துண்டு நம்ம அப்பா தோளுக்கு வந்துச்சு. சட்டையே போடக்கூடாதுன்னு பார்ப்பனியம் சொன்னுச்சு. பண்டிகை நாட்கள்ல ஏழைகளுக்கு இலவச வேட்டி சேலை வழங்கும் திட்டத்தை கலைஞர் கொண்டு வந்தாரு. கலைஞர் தமிழ்நாட்டின் எழுபது ஆண்டு கால தலைப்பு செய்தி. ஒண்ணு, அவரை ஆதரிச்சு நீங்க அரசியல் செய்யணும், இல்லையா எதிர்த்து அரசியல் செய்யணும், வேற வழியே கிடையாது. அந்த வரலாறு அவர் இறந்தும் தொடருது. இவ்வளவு நேரம் நான் சொன்னதெல்லாம் கலைஞர் மலையளவு செஞ்ச சாதனைகளின் மலை முகட்டளவு மட்டும்தான். கலைஞரை எதிர்க்கிறவங்க ஏன் எதிர்க்கிறோம்னு சொல்லணும். அவர் கொண்டு வந்த திட்டங்களால யாருக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லணும். இல்லையா வேற எந்த திட்டங்களை அவர் கொண்டு வந்திருக்கணும்னு சொல்லணும். அதை எதை பத்தியும் பேசாம அவர் சாதி குடும்பம்னு அவரை தனிநபர் தாக்குதலுக்கு ஆளாக்குனா அது சூரியனை பார்த்து ஏதோ குறைச்சுக்கிட்டே இருந்த கதையா தான் இருக்கும். எம்ஜிஆர் தமிழ்நாட்டின் முதலமைச்சரா இருந்தப்ப அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் ஒருத்தர் கருணாநிதி கருணாநிதினு சொன்னாரு. அப்ப குறுக்கிட்ட எம்ஜிஆர் கலைஞர்னு சொல்லுங்க, அவர் எனக்கு தலைவரா இருந்தவர்னு சொன்னாரு. அவர் எம்ஜிஆருக்கு மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுக்கே தலைவரா இருந்தவர். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.